Welcome to Knowledge Warriors. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, 9th குடிமையியலில் அரசாங்க அமைப்புகள் மற்றும் மக்களாட்சி இந்த பாடத்தில் இருந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எப்படியெல்லாம் கொஸ்டின் கேட்பாங்கன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முழு அதிகாரம் கொண்ட ஒரு நபரால் அமைக்கப்படும் அரசாங்கமே டேஸ் ஆட்சியாகும். ஒரு நபரால்னு சொல்லிட்டாங்க, அப்போ அது தனிநபர் ஆட்சி. தனிநபர் ஆட்சிக்கு எடுத்துக்காட்டு எந்தெந்த நாடுன்னு பார்த்தீங்கன்னா வடகொரியா, சவுதி அரேபியா. ஓகேங்களா? அடுத்து மத குருமார்களால் அமைக்கப்படும் அரசாங்கம் எங்கு காணப்படுகிறதுனா வாட்டிக்கன். எந்த நாட்டில் முதன் முதலில் குடியரசு என்ற சொல் வடிவமைக்கப்பட்டது? ரோம்ல. பொது ஆண்டுக்கு முன்பு 500 ஆண்டுகளுக்கு முன்பு. ஓகேங்களா? அதாவது கிமு. இந்திய அரசியலமைப்பு எப்பொழுது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? 26 நவம்பர் 1949. கூடுதல் செய்தி என்னன்னா 26 ஜனவரி 1950 நடைமுறைக்கு வந்தது. அதான் ஜனவரி 26 வந்து குடியரசு நாளாக கொண்டாடுறாங்க. மக்களாட்சி என்ற சொல் எம்மொழியிலிருந்து பெறப்பட்டது? கிரேக்க மொழி. மக்களால் மக்களுக்காக மக்களே நடத்தும் ஆட்சியை மக்களாட்சி என்று கூறியவர் ஆபிரகாம் லிங்கன். உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு எது? இந்தியா. இந்திய நாடாளுமன்ற கட்டிடத்தை வடிவமைத்தவர்கள் எட்வின் லூட்டியன்ஸ், ஹர்பர்ட் பேக்கர். சுதந்திர இந்தியாவின் முதல் பொது தேர்தல் நடத்தப்பட்ட ஆண்டு 1951. சுதந்திர இந்தியாவின் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு. குடவோலை முறையை பின்பற்றியவர்கள் யாருன்னா சோழர்கள். இந்தியாவில் டேஸ் வயது நிரம்பிய ஒவ்வொரு குடிமகனுக்கும் வாக்குரிமை வயது உண்டு, 18 வயது. அர்த்த சாஸ்திரம் என்னும் நூலை எழுதியவர் சாணக்கியர். அவ்வளோதாங்க. இந்த பாடத்தில் வேறு முக்கியமான கொஸ்டின் எதுவும் இல்லை. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். Thank you.